இங்க முருங்கக்கா, அங்க முருங்கான், எல்லாத்தையும் வச்சு விக்கிறான். ஏய், மாடு போடுற சாணியை தட்டி எர்ராட்டிக்கல ஒரு எரு ராட்டி 350 ரூபா. நீ பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாம நீ அல்லாடிக்கிட்டு இருக்க. இந்த நாட்டுக்கோழி உற்பத்தியை பெருக்காம இந்த பைத்தியக்காரங்க அதுக்கு ஒரு டூப்பை போட்டான். எப்படி? பண்ண கோழி. இது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஆனா நாட்டுக்கோழி இல்ல. இது நல்லா ஆட்சி தர்ற மாதிரி நடிப்பாங்க, ஆனா நல்ல ஆட்சி கிடையாது. ஏன் இல்ல? ஏன் இல்ல? அவன் மாடல், மாடல், மாடல். அவன் மாடல். மாடல்னா என்ன உனக்கு என்ன தெரியுமா? மாடல், மாடல். உங்கள் ஈர்களில் ரத்தமா? உங்க பேஸ்டில் நீம் இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? இப்ப கேளுங்க உப்பின் ஞானம் அப்படின்னு ஒரு பொம்பளை பாடுறா பாரு, சமந்தா. அவ ஒரு மாடல், அவ ஒரு மாடல், அவ ஒரு மாடல். நீங்கள் ரம்மி ஆடி நீங்கள் பல்லாயிரக்கணக்கான பணத்தை சம்பாதியுங்கள், அப்ப உங்களுக்கு பண்ணலாம். அது அவன் ஒரு மாடல், அவன் ஒரு மாடல், அவன் ஒரு மாடல். என்ன உன் முடி ஏன் இப்படி இருக்கிறது? நீ சிக்ஸாம் போட்டு குளி, சிக்கில்லாம வரும். அது ஒரு மாடல், அது ஒரு மாடல். சமையலுக்கு எப்பவுமே இந்த இதயம் நல்லெண்ணெய் தான், சனோலா எண்ணெய் தான் அப்படின்னு ஒருத்தி வரால, அவ ஒரு மாடல். அது மாதிரி இது நம்ம ஐயா ஸ்டாலின் இவர்கள் ஒரு மாடல். இது ஒரு மாடல். மாடல் என்ன? ஒரு சாம்பிள். கேடு கட்ட கேவலம் கட்ட ஆட்சிக்கு இது ஒரு சாம்பிள். அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணணும்? சிற்றூர்களின் பொருளாதாரத்தை வளர்த்து எடுக்காமல் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தை சமவிகிதத்தில் வளர்க்க முடியாது. நீ அண்ணன் ஆட்சிக்கு வந்தவனை எழுதி வச்சுக்க, நகரத்தை காலி பண்ணிட்டு என் மக்கள் கிராமங்களை நோக்கி படையெடுக்கல, நீ என்ன சொல்லணும் கேட்கிறேன்.